வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
எப்படி தூங்குறான் பாரு, நல்ல கும்பகர்ணங்கனட்டான். செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு. டேய், உங்க கூட ஒரு நாள் தாண்டா தண்ணி அடிச்சேன், ஆனா ஊருக்கே தெரிஞ்சு போச்சுடா. இந்த சஞ்சய் என்னடானா கத்தாதடா கத்தாதடான்னு சொல்ல சொல்ல கத்தி கத்தியே அந்த இந்துவை கூப்பிட்டுட்டான். அவன் தான் காட்டி கொடுத்தான்னு பார்த்தா இந்த முட்டைக்கண்ணனும் ரோட அளந்துட்டு போய் கீர்த்தி வீட்டுல போய் விழுந்து கிடந்திருக்கான். பத்தா குறைக்கு நான் வேற வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தேனா அந்த கீர்த்தி கிட்ட போன்ல என்னென்னமோ உளறிருக்கேன். எனக்கு நேரமே சரியில்லடா. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு எப்படி தூங்குறான் பாரு. டேய் ராஜு, டேய் எந்திரிக்கிறியா இல்ல சுடுதண்ணி கொண்டு வந்து மூஞ்சில ஊத்தவா? விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் எந்திரிக்கிறானா பாரு. மா, ஒரு காஃபி. டேய், நீ கெட்ட கெட்டுக்கு உனக்கு சூடா காஃபி கேக்குதா? எந்திரிச்சு வந்து அந்த அன்னைக்கு ஒரு விடு விட்டேன், போய் சவத்துல பள்ளி மாதிரி ஒட்டிக்குவ. எந்திரா முத. டேய் மச்சான், என்னோட ரூம்ல நீ என்னடா பண்ணிட்டு இருக்க? நேத்து கடன் செலுத்திக்கிட்டு இருக்கேன். டேய் டபரா தலையா, இப்ப ஒழுக்கமா எந்திரிக்கல நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாதுடா. என்ன என்னோட ரூம் இப்படி இருக்காதே. டேய் மச்சான், நான் எப்படா இங்க வந்தேன்? டேய் கிரிஷ், நான் எங்க வீட்டுக்கு தானே போனேன், இங்க எப்படா வந்தேன்? ஆமா, என்ன எதுக்குடா இங்க கூட்டு வந்தேன்? ஓ my God, டேய் ஆல்ரெடி நான் செம்ம காண்டுல இருக்கேன். டேய் மச்சான், நான் எங்க வீட்டுக்கு தானடா போனேன், இங்க எப்படி வந்தேன்? டேய், நீ வீட்டுக்கு போனாதானடா இங்க வர்றதுக்கு, நீ தான் வீட்டுக்கே போலையே. டேய் என்னடா சொல்ற? என்ன நொன்னடா சொல்ற? ஏண்டா உன்னை குடிக்க வச்சா குடிச்சமா வீட்டுக்கு போனமான்னு இல்லாம ரோட்டை அளந்துட்டு போய் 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 அந்த கீர்த்தி பொண்ணு வீட்டு வாசல்ல கிடந்திருக்க. டேய், உங்களெல்லாம் தூக்கிட்டு வர்றதாடா என்னோட வேலை? சொல்லுடா. காலங்காத்தால காலங்காத்தால 4 மணிக்குடா. நான் என்னைக்குமே அவ்வளோ வேகமா எந்திரிச்சது இல்லை தெரியுமா? அந்த கீர்த்தி எனக்கு 4 மணிக்கு ஃபோன் போட்டு கழுத்தை அறுத்துட்டாடா. டேய் மச்சான், என்னடா சொல்ற? நான் கீர்த்தி வீட்டுக்கு போனானா? அச்சோ, அப்ப கீர்த்திக்கும் எனக்கும் டேய் மச்சான் எதுவும் தப்பா எசக்கு பிசக்கா நடந்து போச்சோ? அடடடடா மச்சான், எந்த லெவலுக்கு திங்க் பண்றடா? நீ நினைக்கிற மாதிரி அந்த சீனுக்கெல்லாம் இங்க இடமே இல்லடா. போனா போதும் நாய்க்கு பக்கத்துல உன்னை கட்டி போட்டிருந்தா. நான் தான் போய் காலையில கலட்டி உன்னை தூக்கிட்டு வந்தேன். டேய் மச்சான், நாயின்னு சொல்லாதடா, அவன் பேர் டைகர். ஓ அப்படி. டேய், உங்களுக்குள்ள கான்வர்சேஷன் அந்த லெவலுக்கு போயிருச்சா? ஐயோ, என்னால சிரிப்பு அடக்கவே முடியலடா மச்சான்.
டேய் போதும் நிப்பாட்டுடா. இப்ப என்ன நடந்துச்சுன்னு இப்படி பல்ல பல்ல காட்டிட்டு இருக்க? டேய் மச்சான் கோவப்படாதடா. ம் ஓகே ஓகே, இங்க பாருடா மச்சான், நல்ல வேளை அவன் நாய் வளர்த்தா பரவாயில்ல, நாய் பக்கத்துல உன்னை கட்டி போட்டா. இதே இது யோசிச்சு பாரு மச்சான், அவ ஒரு மாடு வளர்த்திருந்தான்னு வையே, உன்னை எங்க கட்டி போட்டிருப்பா. ஐயோ அதை நினைச்சேன்டா என்னால சிரிப்பை அடக்கவே முடியல. டேய் போதும், ரொம்ப பல்ல கட்டாதேனா. சரிடா மச்சான் கோவப்படாத, இதுக்கெல்லாம் போய் யாராவது கோவப்படுவாங்களா? நல்ல வேளை கீர்த்தி மாடு வளர்க்கலன்னு சந்தோஷப்பட்டுக்கோ. சிரிடா சிரி, இன்னும் எவ்வளவு நேரம் தான் இதையே வச்சு சிரிக்க போறேன்னு பாக்குறேன். டேய் மச்சான், பேசிக்கிட்டு இருந்ததுல நான் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன் பாரு. என்னடா? ஏய் உன் தங்கச்சி காலையில இருந்து உன் போனுக்கு ஒரு 10-15 மிஸ்டு கால் விட்டுட்டா. என்ன 10-15 மிஸ்டு காலா? டேய் அவ ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிடும்போது எடுத்து பேசிருக்க வேண்டியதானடா. என்ன பேசணும்? கீர்த்தி போன் போட்டப்ப எடுத்து பேசினானே அது மாதிரியா? டேய் அப்பா, உன்னால நான் கீர்த்தி கிட்ட தான் அசிங்கப்பட்டேன், இன்னொருக்க போய் மது கிட்டையும் வாலண்டியரா அசிங்கப்பட சொல்றியா? என்னாலாம் முடியாதுடா. கீர்த்தியாவது பரவாயில்ல, பேசுனதோட விட்டுட்டா. உன் தங்கச்சிட்ட நான் சிக்கியிருந்தேன் வச்சு செஞ்சிருப்பா என்ன. ஆளை விடுங்கடா சாமி, நீயாச்சு உன் தங்கச்சியாச்சு, என்னமோ பண்ணிக்கோ. அச்சச்சோ, அந்த ராட்சசி இப்ப நான் வீட்டுக்கு போனேன்னா என்ன கேள்வி மேல கேள்வி கேட்டு கொன்றுவாளே. அது பத்தாதுன்னு அப்பா அம்மாவுக்கும் ஏத்தி விட்டுருவா. ஐயோ நான் இப்ப என்ன பண்றது? ஒண்ணு பண்ணுடா மச்சான். என்னடா சொல்லு. ஒரு கெட்டியான 4 முழ கயிறா வாங்கி தொங்கிரு. டேய் நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடா? வாழ்றதுக்கு ஐடியா கொடுனா சாகுறதுக்கு ஐடியா கொடுத்துட்டு இருக்க. டேய் மச்சான், இப்ப நீ வீட்டுக்கு போறதும் நான் சொன்னதும் ஒண்ணுதான்டா, எப்படியும் டெத்து கன்ஃபார்ம். டேய் நானே பயந்து போயிருக்கேன்டா, நீ என்ன மேலும் பயந்து முட்டிக்கிட்டு இருக்க. பேசாம இரண்டா கொஞ்ச நேரம், நான் ஏதாவது திங்க் பண்றேன். ஐயோ இந்த நேரம் பார்த்து என் மூளையில ஒண்ணுமே வேலை செய்ய மாட்டேங்குதே, என்ன பண்ணலாம்? அப்படி ஒண்ணு இருந்தா தானே வேலை செய்யறதுக்கு. எது இப்ப சொன்னியே மூளைன்னு ஒண்ணு, அது இருந்தா தானடா உனக்கு வேலை செய்யும். உனக்கு தான் மூளையே இல்லையே. இவன் ஒருத்தன் நேரம் காலம் தெரியாம ஸ்டாண்டப் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். டேய் ஏதாவது ஐடியா கொடுடா. டேய் உங்களுக்கு இப்படி ஒவ்வொருத்தனுக்கா ஐடியா கொடுக்கறதுக்கா எங்க வீட்டுல பெத்து விட்டுருக்காங்க? போடா எந்திரிச்சு வீட்டை பார்த்து போ. குடிச்சிட்டு அடுத்த வீட்டுல போய் விழுக தெரிஞ்சிச்சுல போ. எவ்வளவு வாங்கி கட்டினாலும் தப்பே இல்லை, போடா போ.
இந்த ராஜு எங்க தான் போய் தொலைஞ்சானோ தெரியல. நைட்டு குடிச்சிட்டு எங்க விழுந்து கிடக்குறான். வரட்டும் வீட்டுக்கு, அதுக்கப்புறம் இருக்கு அவனுக்கு. அக்கம் பக்கத்துல எங்கேயாவது விழுந்து கிடந்தானா இந்நேரம் கண்டிப்பா வீட்டுக்கு நியூஸ் வந்திருக்கும். அப்படின்னா இங்க வேற எங்கேயும் விழுந்து கிடக்கல. எங்க இருப்பான்? ஆ, கழுத கட்டா குட்டிச்சவர் சஞ்சய் வீட்லயே தான் இருக்கணும். கிறிஷ் இருக்கான்ல, அவன் கூட சேர்ந்து அங்கேயே இருக்கான் போல. வரட்டும், வந்த பிறகு இருக்கு. நானும் எத்தனை தடவை காலையிலேருந்து கால் பண்றேன், ஃபோன் எடுக்கிறானா இவன்? நான் வேற இப்ப காலேஜ் கிளம்பணும், யாரு கூட போவேன்?
ஏய் ஏண்டா இப்படி பண்ற? ஃபோன் எடுத்து தொலையேன். சரி, வேற வழியே இல்லை, பேசாம அருணுக்கு கால் பண்ணி வர சொல்லி அவன் கூட போயிடுவோம். ஆமா அதான் நல்லது. இல்லைன்னா லேட் ஆச்சுன்னா இன்னைக்கும் லீவ் போட வேண்டியது இருக்கும். அப்புறம் ஹெச்ஓடி கோணம் பண்ணிட்டு திட்டு வாங்கி கட்டணும். முடியாதுப்பா, அந்த ஆள் கிட்ட திட்டு வாங்க என்னால முடியாது. சரி, நம்ம அருணுக்கு கால் பண்ணுவோம்.
எம்மாடி மது.
ஆ அப்பா சொல்லுங்கப்பா.
என்னம்மா எங்கேயும் கிளம்பிட்டியா என்ன?
ஆமாப்பா, காலேஜுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன். சொல்லுங்கப்பா, எதுவும் முக்கியமான விஷயமா?
இல்லம்மா, உன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசலாம்னு நினைச்சேன். சரி, நீ தான் காலேஜுக்கு கிளம்பிட்டியே. சரிம்மா, நீ போயிட்டு வா, நம்ம ஈவினிங் பேசிக்கலாம்.
அப்பா பரவாயில்லப்பா, சொல்லுங்க. எதுவும் முக்கியமான விஷயன்ற போய் தானே நீங்கள் வந்திருக்கீங்க. பரவாயில்லப்பா, சொல்லுங்க, நான் கேட்டுட்டே போகிறேன்.
இல்லம்மா இருக்கட்டும், இது அவசர அவசரமா பேசுற விஷயம் இல்ல. நிறுத்தி நிதானமா ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுற விஷயம். நீ கிளம்புமா, நம்ம ஈவினிங் பொறுமையா உட்காந்து பேசிக்கலாம்.
சரிங்கப்பா, அப்படின்னா நம்ம ஈவினிங் உட்காந்து பேசுவோம், சரியாப்பா?
சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ஆமா, யார் கூட போற?
அச்சச்சோ, இப்போ அருண் கூட போறேன்னு சொன்னா அப்பா என்ன நினைப்பாரு? ஏன் ராஜு கூட போலன்னு கேள்வி கேட்பாரே. அந்த பக்கி தான் எங்க இருக்குன்னே தெரியலையே. தப்பு செஞ்சது இவனுங்க, தண்டனை எனக்கா? இப்போ நான் எங்க அப்பாட்ட என்ன ரீசன் சொல்றது? ஐயோ ஒண்ணுமே புரியலையே. டி ராஜு, நீ வாடா, இதுக்கெல்லாம் சேர்த்து உனக்கு வச்சுக்கிற ஒன்று.
என்னம்மா ஏன் இவ்வளவு யோசிக்கிற? யார் கூட போற?
அது வந்துப்பா, அருணுக்கு கால் பண்ணலான்னு நினைச்சேன், அவன் கூட காலேஜுக்கு போலான்னு.
இதுக்கு ஏம்மா இவ்வளவு தயங்குற? அருண் கூட தானே, தாராளமா போயிட்டு வா.
அப்பா நெசமாவாப்பா? நீங்களா அப்படி சொல்றீங்க? என்னால நம்பவே முடியலப்பா.
இதுல என்னம்மா இருக்கு? என் பொண்ணோட சந்தோஷம் தான் எனக்கும் முக்கியம். அருண் கூட தானே, போயிட்டு வா. ஆமா, நம்ம ராஜு எங்க?
அச்சோ, இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது? அப்பா, ராஜு ஏதோ வேலை விஷயமா வெளியூர் போயிருக்கதா சொன்னான்ப்பா. இன்னைக்கு ஒரு 10:30 கிட்ட வந்துருவான். ஆமா அப்படிதான்ப்பா அவன் சொன்னான். அதனால தான் எனக்கு லேட் ஆயிருமேன்னு அருணை கூப்பிடலான்னு இருக்கேன்.
என்ன வேலை விஷயமா போயிருக்கானா? என்கிட்ட சொல்லவே இல்லையே.
ஆமாப்பா, அதுதான் எனக்கும் யோசனையா இருக்கு. என்கிட்டயே அவன் சொல்லலை. எப்படி எனக்கு 10:30 மணிக்கிட்ட வந்துருவான்ப்பா. வந்த பிறகுதான் கேட்கணும்.
சரிம்மா, அவன் வந்த பிறகு விசாரிச்சுக்கலாம். நீ பார்த்து போயிட்டு வா.
ஆ சரிப்பா. மது, அப்பா அருண் கூட போக சம்மதிச்சிட்டாரே. What a medical miracle. இனிமேல் எல்லாம் நல்லதாகவே நடக்கும்னு நம்புறேன். கடவுளே, thank you so மச்ப்பா, thank you so much. சரி ஓகே, இப்போ அருணுக்கு கால் பண்ணுவோம்.
எப்ப பாரு இவனுக்கு இதே வேலை தான். எவ்வளோ ரிங் போகுது, இன்னும் ஃபோன் எடுக்கிறானா இவன்?
ஹே ஹலோ, என்னடி காலங்காத்தால எதுக்குடி ஃபோன் போட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க? நிம்மதியா தூங்க கூட விட மாட்டியா நீ?
என்ன இன்னும் நீ தூங்கி எந்திரிக்கவே இல்லையா?
ஆமா, அதுக்கே நீ இவ்வளோ ஷாக் ஆகுற?
டேய் ஒழுக்கமா எந்திரிச்சு வேகமா கிளம்பி வா பாத்துக்கோ.
ஏய் என்னடி சொல்ற, எங்க வரணும்?
பாருடா, ராஜு இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லை. எனக்கு காலேஜுக்கு டைம் ஆச்சு. ஒழுங்கா வேகமா எந்திரிச்சு கிளம்பி வாடா. உன் கூட தான் இன்னைக்கு நான் காலேஜ் போலான்னு இருக்கேன். ப்ளீஸ் டா அருண், வேகமா கிளம்பி வா.
ஹேய் போடி, ஏதாவது ஆட்டோ பிடிச்சு போ, என்னாலாம் வர முடியாது, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கணும்.
டேய், நேத்து போட்ட அக்ரிமெண்ட்டை மறந்துட்டியா என்ன?
என்ன அக்ரிமெண்டா?
ஆமா, நமக்கு கல்யாணம் ஆகுற வரைக்கும் நான் சொல்றதெல்லாம் கேட்பேன்னு சொல்லியிருக்கேல. என்ன மறந்து போச்சா? இங்க பாரு, இன்னும் காமன் நேரத்தில் நீ எங்க வீட்டு வாசல்ல இருக்கணும். இல்ல நான் கொடுத்த ப்ராமிஸை மீறிடுவேன்ப்பா. அப்புறம் உன் கையில தான் எல்லாம் இருக்கு. பாய்.
ஏய் ஹே ஹலோ, சி சரியான லூஸ் கிறுக்கி பெத்து வச்சிருக்காங்க எல்லாம் இந்த ராஜுவால வந்தவன. டேய் நீ மட்டும் என் கையில சிக்கின இன்னைக்கு நீ சட்னி தான்டா. ச்சே, இவனுங்களுக்காக நான் என்னென்னலாம் பண்ண வேண்டியதா இருக்கு. ஒரு மனுஷன் நிம்மதியா தூங்க முடியுதா? ஐயோ வேகமா எந்திரிச்சு கிளம்பணும், இல்ல ராட்சசி இன்னொருக்க ஃபோன் போட்டுருவான்.
சோ, இன்னும் இவன் கிளம்புனானா இல்லையானே தெரியலையே. திரும்ப கால் பண்ணாலும் கத்துவான். வேற வழி இல்லை, கால் பண்ணுவோம்.
ஹேய் என்னடி பொழுதுனுக்கு எதுக்கு கால் பண்ற?
டேய் கிளம்பிட்டியா இல்லை இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கியா? எனக்கு லேட் ஆகுதுடா.
ஹே மெண்டல், உங்க வீட்டு வாசல்ல தாண்டி இருக்கேன், நீ முதல்ல வெளியில வா.
ஓ சாரி சாரி, இது வந்துட்டேன்டா.
வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆக்குற பாரு. நம்ம ஒரு 5 நிமிஷம் லேட்டா வந்தா போதும், அப்படியே வறுத்து எடுத்துறது. இப்ப மட்டும் இவளுக்கு லேட்டே ஆகாது போல.
டேய் என்னடா, என்னை பத்தி தான் குறை சொல்லிட்டு இருக்கியா?
இல்ல ரொம்ப பெருமையா புகழ்ந்து பேசிட்டு இருந்தேன்.
நீ தானே? நம்பிட்டேன் நம்பிட்டேன். அப்படியே நீ என்ன புகழ்ந்து தள்ளிடுவ பாரு.
தெரியுதுல, வந்து வண்டியில ஏறுடி, இப்படியே நின்னு பேசிட்டே இருக்க போறியா? எவ்வளவு கத்துன லேட் ஆகுது லேட் ஆகுதுன்னு. வா.
சரி சரி, கரெக்ட் டயத்துக்கு வந்துட்டோம்னு ரொம்ப ஓவரா சீன் போடாத.
ஏய் இப்ப நீ வண்டியில ஏறியா இல்ல நான் பாட்டு கிளம்புவாடி?
ஏறுறேன். கொம்பேரி முக்கனுக்கு மூக்கு மேல கோவம் வந்துருமே.
இங்க பாருடி, கொம்பேரி முக்கா அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தேன், எனக்கு கோவம் வந்துரும் பாத்துக்கோ.
உன்கிட்ட பேசிட்டு இருக்கலாம் எனக்கு டைம் இல்ல, எனக்கு லேட் ஆச்சு.
ஏதாவது பாயிண்டா பேசிட்டோம்னா போதும், அப்படியே பேச்ச மாத்திருவா.
என்ன வண்டி எடுக்க போறியா இல்ல இப்படியே தான் ஏதாவது முணங்கிக்கிட்டே நிக்க போறியா?
அம்மா தாயே, திரும்பவும் உன் பஜனை ஆரம்பிச்சிடாதடி, இந்தா எடுத்துட்டேன். என்ன அமைதியாவே வரா? ஒருவேளை கோவமா இருக்காளோ? ஹே மது. என்னவோ ஏண்டி நீ கூப்பிட்டங்கிறக்காக ஓடோடி வந்திருக்கனே, என்கிட்ட பேசிட்டு வரணும்னா உனக்கு தோணுதா? உனக்கு என்ன ஊமக்க தலை பின்னாடி உட்காந்துருக்க?
முந்திலாம் ஒரு வார்த்தை பேசினா 10 வார்த்தை பேசுவா, இப்போ ஒரு வார்த்தை கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறா. ஹே மது, நான் சொல்றது உனக்கு கேக்குதா இல்லையாடி?
ஆ கேக்குது.
என்ன கேக்குது? ஏண்டி, நான் ஒருத்தன் அப்பா வந்து கிறுக்கு கணக்க பேசிட்டே வந்துட்டு இருக்கேன், நீ எனக்கு என்னன்னு உட்காந்துருக்க? அப்படி என்ன தாண்டி சிந்தனையில இருக்க?
டேய் அருண், இன்னைக்கு அப்பா என்கிட்ட நடந்துக்கிட்ட விதம் இருக்கே, அது என்னோட பழைய அப்பாவை பார்த்த மாதிரி இருந்ததுடா. எனக்கு அப்பா கிட்ட நிறைய சேஞ்சஸ் தெரிஞ்சிச்சு. அதை பற்றி தான் யோசிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன்.
என்ன, உங்க அப்பா கிட்ட சேஞ்சஸ் தெரியுதா? என்னடி சொல்ற?
டேய் ஆமாண்டா, இன்னைக்கு உன் கூட தான் காலேஜ் போறேன்னு சொன்னேன். அப்பா அருண் கூட தானே, தாராளமாக போயிட்டு வா, இதுக்கு எதுக்கு யோசிக்கிறேன்னு கேட்டாரா. எனக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல.
என்னடி சொல்ற? நெசமாவா? உங்க அப்பாவா அப்படி சொன்னாரு?
ஆமாண்டா அருண், அது மட்டும் இல்ல, அப்பா என்கிட்ட ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னாரு. அது என்னன்னு தெரியல.
என்ன முக்கியமான விஷயமா?
ஆ ஆமாண்டா, அவசர அவசரமா பேச முடியாது, உட்காந்து நிதானமா பேசுற விஷயம். சாயந்தரம் வந்த பிறகு பேசிக்கலாம்னு சொல்லிட்டாரு. நான் கூட கேட்டு பார்த்தேன், பரவாயில்லப்பா சொல்லுங்கன்னு. ஆனா அவர் தான் ஈவினிங் பேசிக்கலாம்னு சொல்லிட்டாரா.
ஹேய், என்னடி சொல்ற? உங்க அப்பா கிட்ட இவ்ளோ சேஞ்சஸா? எனக்கு என்னமோ இப்பதாண்டி ரொம்ப பயமா இருக்கு. உங்க அப்பா ஏதோ சரியா பிளான் பண்றாருன்னு நினைக்கிறேன்.
டேய் எப்ப பாரு எங்க அப்பாவை குறை சொல்லிட்டே இருக்காதடா. ஒருவேளை அவர் நம்ம கல்யாணத்துக்கு ஓகே சொல்றதுக்காக கூட வந்திருக்கலாம்ல.
யாரு உங்க அப்பா? இங்க பாருடி, உங்க அப்பா வாயால என் பொண்ணை உனக்கு கட்டித்தரேன்னு சொல்ற வரைக்கும் எனக்கு அதுல நம்பிக்கை இல்லப்பா.
ஏன் எதுக்கு இல்ல? ஏண்டா நான் இவ்ளோ சொல்றேன், இப்ப கூட உனக்கு நம்பிக்கை இல்லையா?
இப்ப இவகிட்ட எப்படி சொல்றது? இவகிட்ட உண்மையை சொல்லலாமா வேணாமா? சஞ்சய் சொன்ன எல்லாமே பொய்ன்னு தெரிஞ்சா எப்படி ரியாக்ட் பண்ணுவானே தெரியலையே. ஒருவேளை இவங்க அப்பனுக்கு தெரிஞ்சிருக்குமோ? அதைத்தான் மகக்கிட்ட சூசகமா சொல்லலாம்னு பார்த்திருப்பாரோ? டேய் சஞ்சய், என் வாழ்க்கையில இப்படி விளாண்டுட்டேடா. இப்பதான்டா என் அடி வயித்துல கொஞ்சம் புளிய கரைக்கிற மாதிரி இருக்கு.
டேய் என்னடா வாய்க்குள்ளேயே முணங்கிட்டு வர?
அது அது ஒண்ணும் இல்லடி. சரி, இப்ப என்ன, உங்க அப்பா நம்ம கல்யாணத்துக்கு ஓகே சொன்னா நல்லது தானே? நல்லதாவே நினைப்போம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சரி, உங்க பொண்ணான கையை எங்க வச்சிருக்கீங்க? ஏண்டி எதையுமே பிடிக்காம உட்காந்துருக்க? என்ன பிடிச்சுக்கோடி.
ஒன்னும் தேவையில்லை, நாங்களாம் எதையும் பிடிக்காட்டியும் கன் மாதிரி உட்காந்து வருவோம். நீ பாட்டுக்கு ரோட்டை பார்த்து ஓட்டுடா.
எப்படி வடிவேல் எந்த கம்பியும் பிடிக்காம பஸ்ல நின்று வருவாரே, அந்த மாதிரியா?
டேய் ரொம்ப தான் சிரிக்காத, நான் சைடில் இருக்க கம்பியை பிடிச்சிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். நீ உன் வேலையை பார்த்துட்டு ஓட்டு.
ஏண்டி கம்பியை பிடிச்சு வர்றதுக்காடி காலங்காத்தால எந்திரிச்சு உனக்காக அறக்க பறக்க கிளம்பி ஓடியாந்தேன். என்ன பார்த்தா பாவமா தெரியல? முன்னாடி இப்படி ஒரு உருவம் உட்காந்துருக்கே, அதை பிடிச்சு வருவோம்னு உனக்கு தோணுதா? கம்பியை பிடிச்சு வரலாம், கம்பியை.
குடிகார பயல்களெல்லாம் நம்பி தோல்ல கை போட முடியாது.
ரைட்டு, சைத்தான் பைக்ல ஏறி பின்னாடி உட்காந்து ஃபாலோ பண்ணி வருது. இனி இவகிட்ட வாயை கொடுத்தோம் நம்மளைத்தான் வறுத்து எடுப்பா. டே அருண், நீ அமைதியா ரோட்டை பார்த்து ஓட்டுடா, அதுதான் உனக்கு நல்லது.
தங்க திங்கள் நெற்றில் பொட்டும் இட்டு வெண்ணிலாவின் கன்னம் தொட்டு நெஞ்சிலாடும் சுவாசச் சூட்டில் காதல் குற்றாலம்.
இறங்குங்க மேடம், உங்க காலேஜ் வந்துருச்சு.
ரொம்ப தான்.
ஐயடா, உங்களை விடவா?
டேய் போது நிறுத்து, திரும்ப ஆரம்பிக்காத.
ஏய், யாரடி திரும்ப ஆரம்பிச்சது? நீ தாண்டி ஆரம்பிச்ச.
அப்பா சாமி மன்னிச்சிருடா, போதுமா? கிளம்பு கிளம்பு ராசா கிளம்பு. எனக்கு 1000 வேலை கிடக்கு, உன்கிட்ட பேசிட்டு இருக்க நேரம் இல்லை.
சொல்லுவடி சொல்லுவேன். டே அருண், உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்டா.
அத்தை என்னடா இந்துமா? அத்தை எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா? என்னடா இந்துமா இப்பெல்லாம் பேசிட்டு இருக்க? சொல்லு, என்ன வேணும்? இல்ல அத்தை எதுவும் வேணாம், நான் ஷாப்பிங் போகணும் அத்தை. உங்க பிள்ளைகிட்ட சொல்லி அவரை என் கூட வர சொல்றீங்களா? இதுக்கு ஏன்டா இவ்வளோ தயங்குற? சஞ்சய் தானே, பொறு வர சொல்றேன். அத்தை நான் தான் உங்ககிட்ட சொல்லி அவரை கூட வர சொன்னேன்னு அவருக்கு தெரிஞ்சா ரொம்ப கோவப்படுவாரு. அதனால நீங்க மட்டும் போய் சொல்றீங்களா? என்ன இந்து இப்படி பயந்துட்டு இருக்க? வருங்காலத்துல அவனோட பொண்டாட்டி ஆக போற, நீ தான் அவனை அடக்கி ஆளணும். அவனுக்கு இப்படி பயப்படலாமா நீ? என் கூட வா, அவன் எப்படி உன்னை கூட்டு போக மாட்டேன்னு சொல்றான்னு பாப்போம். சரிங்க அத்தை, வாங்க போலாம். டேய் சஞ்சய்.
மா, என்ன மாமியாரும் மருமகளும் கூட்டு சேர்ந்து வந்திருக்காங்க? யாராவது ஒருத்தர் வந்தாலே ஏதாவது ஒரு பிளானோட தான் வருவாங்க. இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்காங்களே. டேய் சஞ்சய், எதுக்கும் தயாராரு. எந்த நேரம் என்ன பிளான் பண்ணி உன்னை கவுப்பாங்கன்னு தெரியாதுடா. Be careful. என்னம்மா, என்ன விஷயம்?
டேய் நம்ம இந்துக்கு ஷாப்பிங் பண்ணணுமாடா, போ அவளை கடைக்கு கூட்டு போயிட்டு வாடா.
மா, எனக்கு வேலை கிடக்குமா, என்னால போக முடியாது. போகணும்னா நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
டேய் எப்ப பாரு இந்த பாலா போன செல்ல தான் நொட்டு நொட்டுன்னு தட்டிக்கிட்டே இருக்க. என்னடா வேலை பாக்குற? எப்ப பாரு செல்லு தான் நோண்டிட்டு இருக்க. இதுல வேலை பாக்குறேன் வேலை பாக்குறேன்னு வேற சொல்லிக்கிறான். போ அந்த போனை தூக்கி அங்கிட்டு வச்சுட்டு அவளை கடைக்கு கூட்டு போயிட்டு வா.
அம்மா, நான் எங்க வெட்டியா செல் நோண்டிட்டு இருக்கேன்? என்னோட லேப்டாப் ஒர்க் ஆகலமா, அதனால தான் மொபைல்ல மெயில் சென்ட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க என்னடானா என்னமோ நான் வெட்டியா உட்காந்துருக்க மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
ஏய் அது எந்த வேலையா இருந்தா என்னடா, வீட்லயே இருந்து பாக்குற வேலை தானே, எப்ப வேணா பார்க்கலாம். போ அவளை முத ஷாப்பிங் கூட்டு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நீ வந்து செல்ல நோண்டிக்கிட்டே இரு, நான் உன்னை ஒண்ணுமே கேட்க மாட்டேன்.
ஏண்டி, எங்க அம்மாவை பேச விட்டு ரசிக்கிறியா நீ? எனக்கு தெரியும்டி, இதெல்லாம் உன்னோட பிளான் தானே. முடியாது, என்னால முடியாது. இப்ப நான் எப்படி கவுக்குறேன் பாரு உன்னை. ஆ, இது எப்ப வேணா பாக்குற வேலை இல்ல, இப்பயே பாக்கணுமா. எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு மெயில் சென்ட் பண்ணணும், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்கம்மா. இவளை ஏதாவது கடை கூட்டு போகணும்னா நீங்க கூட்டு போயிட்டு வாங்க.
டேய் அவ முக்கியமான திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு சொல்றாடா, அவளுக்கு தேவைப்படுறதெல்லாம் அவளால தானே போய் வாங்க முடியும். போ கூட்டு போடா அவளை.
ம், அப்போ உனக்கு என்னென்ன வேணும்னு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணு, நான் போய் வாங்கிட்டு வரேன். உன்னை கூட்டு போய் தான் வாங்கி தரணும்னு எந்த அவசியமும் இல்லை, நானே போய் வாங்கிட்டு வரேன்.
இல்ல சஞ்சய், எனக்கு முக்கியமான பொருள்லாம் வாங்கணும், அதெல்லாம் வாட்ஸ்அப் பண்ண முடியாது.
ம், அப்படி என்ன முக்கியமான பொருள்?
டேய், அதெல்லாம் பொம்பளை பிள்ளைங்க சமாச்சாரம்டா, அதெல்லாம் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமா? ம், பொம்பளை பிள்ளைங்க வாங்குறத அவங்க தான் போய் வாங்க முடியும்.
ம், டேய் சஞ்சய், உன்னை வசமா லாக் பண்ணிட்டாங்கடா, உன்னால ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நீ போய் தான் ஆகணும். இவ வேற ஒரு டைப்பா சிரிக்கிறாளே, இவ சிரிக்கிறத பார்த்தாலே நேற்று நடந்ததுதான் ஞாபகம் வருது. ஐயோ கடவுளே, இவகிட்ட இருந்து என்னை எப்படியாவது காப்பாத்து.
என்னடா?
ம், சரி கூட்டு போறேன், எனக்கு தான் வேற ஆப்ஷனே இல்லையே. ம், ரெண்டு பேரும் பிளான் பண்ணி பண்றீங்க, எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, பிளான் பண்றாங்க, எங்களுக்கு வேற வேலை இல்ல பாரு. போடா லூஸ் பையலே, ஒழுங்கா அவளை கூட்டு போயிட்டு வா. எம்மாடி இந்து, இவன் இப்படித்தான் லூஸ் தனமா ஏதாவது பேசிட்டு இருப்பான், நீ அதெல்லாம் காதுல வாங்காத. போய் உனக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு வா. ம்? <laughs> சரிங்க அத்தை.
ஹேய், என்னடி சிரிப்பு?
இல்ல, ஒரு ஷாப்பிங் கூட்டு போறதுக்கு இவ்ளோ பயப்படுறீ சஞ்சய். ம், அதான் பார்த்தேன்.
ஏய், இப்ப யார் இங்க பயந்துட்டு இருக்கா? நான் இதுக்கு உன்னை பார்த்து பயப்படணும்? இங்க பாரு, எனக்கு உன்னை பார்த்துலாம் பயமே கிடையாது.
அப்படியா? ம், நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
ஏய், இங்க பாரு, தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காத, நீ போ, வெளியில வெயிட் பண்ணு, நான் வரேன்.
ம்.
என்ன ஒரு டைப்பா சிரிச்சிட்டு போறான்? டி சஞ்சய், நீ இந்த வீட்ல இருக்க ஒவ்வொரு நேரமும் உனக்கு ஆபத்துடா. ஒழுக்கமா கம்பெனி பார்த்து கிளம்பிரு, இல்ல இந்த இந்து உன்னை ஒரு வழி பண்ணிருவா.